திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவன் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்றான். சிவபெருமானை வழிபட்ட உயிரினங்கள் பல. பறவை இனங்களில் சிவபெருமானை ஜடாயு புள்ளிருக்கு வேளூர் என்னும் தலத்திலே வழிபடுகின்றார். அதே போலவே இந்த தொகுப்பிலே நாம் சிவபெருமானை வழிபட்ட பறவைகள் பற்றிய தலங்களை சிந்திக்க இருக்கின்றோம். ஆம், குழம்பியம் என்னும் திருத்தலம் தற்போது கோழம்பம் என்று அழைக்கப்படுகின்றது. சந்தன் என்னும் வித்யாதரன் தேவேந்திரனின் சாபத்தினால் குயிலாக மாறினான். சாபம் நீங்க இத்தலம் வந்து பல்லாண்டு காலம் பூஜித்து சாபம் நீங்கி சுய உருவை அடைந்தான். குயில் என்பது வடமொழியிலே கோகிலம் என்று அழைக்கப்படுகின்றது. குயில் வடிவத்துடன் வந்து பக்தன் பூஜித்த திருத்தலம் என்பதால் கோகிலேஸ்வரர் என்று சிவபெருமான் அழைக்கப்படுகின்றார். இந்த திருத்தலம் திருநல்லம் என்று சொல்லக்கூடிய கோனேரி ராஜபுரம் திருத்தலத்தினுடைய அருகிலே அமைந்திருக்கின்றது. சுவாமி பெயர் கோகிலேஸ்வரர், கோழம்பநாதர். இறைவி சவுந்தரநாயகி. தலவிருச்சம் வில்வம் மற்றும் முல்லைக்கொடி. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். இந்த பிரம்ம தீர்த்தத்தை பற்றி மிகச் சிறப்பாக அங்கேயே ஒரு கல்வெட்டு அமைந்திருப்பதை கண்டு வணங்க முடிகின்றது. மேலும் பிரம்மன், இந்திரன், அம்பிகை ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் பதிகம்பாடி வழிபட்ட திருத்தலம். உழவார திருத்தொண்டராம் அப்பர் பெருமான் இங்கே குயில் வழிபட்ட செய்தியை இரண்டாவது பாடல்களிலே தெரிவிக்கின்றார். திருச்சிற்றம்பலம். வேழம்ப தைவர் வேண்டிற்று வேண்டி போய் ஆழம் பற்றி வீழ்வார் பலவாதர்கள் கோழம்ப துறை கூத்தன் கூரைகழல் தாழும் பத்தர்கள் சால சதுரரே. கையிலை நன்மலை ஆளும் கபாலியை மயிலியன் மலை மயிலியன் கயிலை நன்மலை ஆளும் கபாலியை மயிலியன் மலைமாதின் மணாளனை குயில் போயில் பொழில் கோழம்பமேயில் குயில் பயில் பொழில் கோழம்பமேயில் உயிரினை நினைந்து உள்ளம் உருகுமே. உயிரினை நினைந்து உள்ளம் உருகுமே. முன்னை நான் செய்த பாவமுதல் அற பின்னை நான் பெரிதும் அருள் பெற்றதோ அன்னமார்வயல் கோழம்பத்துள்ளமர் பின்னல்வார் சடையானை பிதற்றியே. ஏ சமரசூர பன்மாவை தடிந்தவேல் குமரன் தாதைனர் கோழம்பமேவிய அமர கோவினுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமது அமரலோகம தாளுடையார்களே. துட்டனாகி மலையெடு அக்தின் துட்டனாகி மலையெடுத்து அக்தின் கீழ்பட்டு வீழ்ந்து படர்ந்துய்ய போயி துட்டனாகி மலையெடு அக்தின் கீழ் பட்டு வீழ்ந்து படர்ந்துய போயினான் கொட்டம் நாரிய கோழம்பத்து ஈசனென்று இட்ட கீதம் இசைத்த அரக்கனே. கீதம் இசைத்த அரகனே. ஏ திருச்சிற்றம்பலம்.